பிரியமானவர்களே, திடப்படுத்தும் தேவனுடைய வார்த்தை. இன்றைக்கு திடப்படுத்தும் தேவ வார்த்தை சங்கீதம் 91 1ஆம் வசனம். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். வனாந்தரத்திலே மோசே தேவனுடைய கூடாரத்தை கட்டிய பிற்பாடு எழுதப்பட்ட தேவ வார்த்தை. மோசேக்கு ஏராளமான போராட்டங்கள். எகிப்திலே பார்வோன், சிவந்த சமுத்திரம், வனாந்தரத்திலே பலவிதமான யுத்தங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய ஜனங்களோடு காணப்பட்ட போராட்டங்கள், இப்படி ஏராளமான நெருக்கடிகள் அவரை நெருக்கும் போதெல்லாம் அவருக்கு ஆறுதலாய் இருந்தது தேவ சமூகம் மாத்திரமே. இந்த நேரத்தில் கூட உங்கள் வாழ்க்கையிலும் பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் ஆறுதல் தேடி பல இடங்களுக்கு சென்றும் ஆறுதல் அடையாமல் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், தேவ சமூகத்தையே நீங்கள் ஆறுதல் அடையும் இடமாக மாற்றுங்கள். தேவ சமூகத்தில் இருப்பது நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்கும். அவருடைய சிறகுகளின் கீழ் ரகசியமான பாதுகாப்பு இருக்கிறது. அவருடைய சமூகம் நமக்கு அடைக்கலமாகவும் அரணாகவும் பாதுகாக்கும் இடமாகவும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்பொழுதெல்லாம் நெருக்கப்படுகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் தனிமைப்படுத்தப்படுகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே தோல்விகளும் துன்பங்களும் சூழ்ந்து கொள்ளுகிறதோ, அப்பொழுதெல்லாம் நீங்கள் தேவ சமூகத்தை விட்டு ஓடாமல் அதை நாடி தேடுங்கள். அங்கே உங்களுக்கான இளைப்பாறுதலும் ஆசீர்வாதமும் உண்டு. நீங்கள் ஆண்டவரை அவ்வாறு தேடும்போது அவருடைய சித்தத்தை செய்யவும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பரிபூரணமாய் வழங்கவும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எல்லா சூழலிலும் கர்த்தருடைய சமூகத்தை தேடி அங்கே நிம்மதியை கண்டுபிடியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாம் உண்டாகும் போது நிம்மதியை இழந்து இளைப்பாற இடம் தெரியாமல், யாரிடத்தில் போய் சொல்வதென்று அறியாமல் திக்கற்றிருக்கிற உமது பிள்ளைகள் மீது மனதுருகி இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி அவர்களுக்கு நீரே அடைக்கலமாய், பாதுகாப்பாய், ஆதரவாய், அனுகூலமாய் இருக்கும்படியாய் உம்மை வேண்டிக் கொள்கிறேன். அற்புதங்களை அவர்கள் காணும்படி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய phone number 9600881743. God bless you.